இன்று பிப்ரவரி 20ஆம் தேதி காலை 8 மணிக்கு மேலே அஷ்டமி திதி வருது. அஷ்டமி திதிங்கிறது ராகு காலத்தில் காலபைரவருக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய நேரத்தில் காலபைரவருக்கு நல்ல வாசனை மிகுந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. சிகப்பு நிற மலர்களையும் வாங்கி கொடுங்க. இதனால காலபைரவரோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்முடைய தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதை நம்ம மாலை நேரத்தில் தான் செய்யணும். இன்று மாலை நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வைங்க. காலபைரவரோட படம் இருந்ததுன்னா அவங்க படத்திற்கு முன்னாடி நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா சிவபெருமானோட படத்துக்கு முன்னாடி நீங்கள் செய்யலாம். அவங்க படத்துக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வைங்க. அந்த தீபத்தை காலபைரவராக நினச்சிக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஒரு அகல் விளக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். புதிய அகல் விளக்கு பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை பழசு இருக்குன்னா நல்லா அதை சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. அது நிறைய அந்த அகல் விளக்கு நிறைய கல்லுப்பு கொட்டிடுங்க. அதுக்கு மேலே ஒரு 8 மிளகை வைக்கணும். ஓம் காலபைரவரை போற்றிய அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீ உங்களுக்குள்ள பிரச்சனையும் மனசில் வேண்டிக்கோங்க. அந்த 8 எல்லா பிரச்சனையும் தீரணும் அப்படின்னு ஒவ்வொன்றா மிளகை வைக்கும்போது நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. இது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து பூஜை அறையில் வச்சுருங்க. இன்னைக்கு ஃபுல்லாக பூஜை அறையில் இருக்கட்டும். நாளைய தினம் இந்த 8 மிளகையும் எடுத்து ஒரு பேப்பரில் மடித்து வச்சுக்கோங்க. உங்களோட பிரார்த்தனை நிறைவேணுந்தோ அந்த மிளகு கொண்டு போயிட்டு ஓடுற தண்ணியில் இல்லை கால்படாத இடத்துல.